Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞர் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன். அல்லேலூயா. இது நல்லா கவனிங்க. அண்ணா சொல்லுகிறாங்க, ஆண்டவர் அவருடைய தேவ சமூகத்திலே அவர்கள் போய் ஜெபித்து வேளையிலே சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. அந்த ஜெபித்து அந்த சாமுவேலை கொடுத்து அநேக பிள்ளைகளை கொடுத்து அப்ப பொழுதுதான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி என் இருதயம் கர்த்தருக்குள் என்ன என்ன அந்த அம்மாவுடைய வேண்டுதலை கர்த்தர் கேட்டார். அல்லேலூயா. அந்த அம்மாவுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார். அல்லேலூயா. அதனாலதான் அந்த அம்மா சொல்லுகிறாங்க, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது. அல்லேலூயா. என் பகைஞர் மேல் என் வாய் திறந்து அந்த அம்மாவை யாரெல்லாம் அவர்கள் மலடி அப்படியாக மலடியா இருக்கிறார்கள் என்று சொல்லி துக்கப்படுத்தினார்களோ அவர்கள் மத்தியில சொல்றாங்க, என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிற ஆண்டவருடைய அவருடைய ரட்சிப்பினாலே அந்த சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லுகிறார்கள். அதே போலதான் அன்னாளுக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. நல்ல உங்களுடைய இருதயத்தை ஊற்றி ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய காரியங்கள் என்னவா இருக்குமா பாருங்க. அதுக்கு பிறகு ரெண்டாவது சொல்லுது, கர்த்தரை போல பரிசுத்தரும் இல்லை, உம்மையல்லாமல் வேறொருவர் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கண்மலையும் இல்லை. அல்லேலூயா. எப்படி சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறாங்க பாத்தீங்களா? அப்ப அதே போலதான் உங்களுக்கும் தேவன் அற்புதம் செய்வார். எதற்காக, எந்த காரியத்திற்காக, எந்த விஷயத்திற்காக நீங்கள் காத்திருக்கீங்களோ கர்த்தருடைய பிள்ளைகள் அன்னாளை போல உங்களுடைய இருதயத்தை ஊற்றி செபிக்கிற வேளையில அங்க கர்த்தர் கிரியை செய்வார். அல்லேலூயா. ஆனா தேவன் உங்களிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார் என்றால் உண்மையை எதிர்பார்க்கிறார், பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார், விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். அப்படித்தான் அந்த அம்மா ஜெபித்தாங்க, விசுவாசித்து ஜெபித்தாங்க. கர்த்தர் பாருங்க அற்புதம் செய்தார். அல்லேலூயா. அப்ப அந்த அன்னால அன்னாளுக்கு செய்த தேவன் உங்களுக்கும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அப்ப நீங்க உங்களுடைய இருதயத்தை ஊற்றி தேவ சமூகத்துல விண்ணப்பிக்கும் பொழுது அதை கேட்டு உங்களுக்கு கர்த்தர் நன்மையை செய்த பிறகு நீங்க சொல்ல வேண்டிய காரியம், கர்த்தரை போல பரிசுத்தர் உள்ளவர் இல்லை, உம்மையல்லாமல் வேறொரு இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கண்மலையும் இல்லை, கர்த்தரை போல இயேசுவை போல ஒரு கண்மலையும் இல்லை என்று சொல்லி அவருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும். சிலர் எப்படின்னா ஆண்டவருடைய சமூகத்துல செபிப்பாங்க, இருதயத்தை ஊற்றி செபிப்பாங்க. எல்லாம் அவருடைய ஆண்டவர் ஆசீர்வதித்த பிறகு ஆண்டவரை விட்டு பின்மாற்றத்துக்கு போயிடுவாங்க. அப்படி அல்ல, ஆண்டவருக்கு உண்மையாய் சாட்சியாய் நீடித்திருக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரம். நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி பொறுப்பாற்ற தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.